LetSport நேயர்களுக்கு வணக்கம். நேத்து tamil thalaivas dabang delhi வச்சு செஞ்சுட்டாங்க, சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படிலாம் சொல்லணும் எனக்கு ஆசைதான். ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு. நான் கூட என்ன நினைச்சேன்னா, ashu malik விளையாட மாட்டாரு, அதாவது மெயின் ரைடர் விளையாட மாட்டாரு. அப்போ தமிழ் தலைவாஸ்க்கு ஒரு சின்ன அட்வான்டேஜ் இருக்கும், அதை வச்சு tamil thalaivas ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதுக்கு முந்தின மேட்ச்ல மோசமா தோத்தா கூட இப்ப சஃபாகி வேற கொஞ்சம் ஃபார்ம்ல இருக்கிறாரு, அதனால ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூட நான் சின்னதா தெரியாம ஆசைப்பட்ட போல் இருக்கு. நேத்து dabang delhi Tamil Thalaivas வச்சு செஞ்சுட்டாங்க. இதுல எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயம் என்ன தெரியுமா? ஆக்சுவலா dabang delhiல அவங்களோட பிரைமரி ரைடர்ஸ்னு சொல்லக்கூடிய 3 ரைடருமே வந்து நேத்து விளையாடலங்க. ashu malik விளையாடல, அப்புறம் வந்து நீரஜ்குமார் விளையாடல, அப்புறம் வந்து ajinkya pawar விளையாடல. இந்த 3 ரைடர் தான் பிரைமரி ரைடரா இருந்து அந்த டீமை டாப் ஆஃப் the table கொண்டு வந்திருக்காங்க. இவங்க 3 பேருமே நேத்து விளையாடல. அப்படியும் நம்மளால dabang delhiயை ஜெயிக்க முடியல. 7 பாயிண்ட் வித்தியாசத்துல தோத்துருக்கோம். அதுவும் வந்து ரொம்ப க்ளோஸாலாம் போய் தோக்கல, 7 பாயிண்ட் வித்தியாசத்துல கன்வீனியன்டா வின் பண்ணிருக்காங்க dabang delhi. என்ன பண்ணலாம்? இதே இது நம்ம ரிவர்ஸ்ல யோசித்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் வந்து arjun deshwal வந்து அவுட் ஆஃப் the டீம்னா நம்மளால ஒரு 10 பாயிண்ட் கூட எடுக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலங்க. எப்படி வந்து இந்த ரெண்டு டீமும் இன்பேலன்ஸ்டா இருக்காங்கிறதுக்கு நான் சொல்றேன். அவங்க வந்து எக்ஸ்ட்ரீம்லி பேலன்ஸ்டா இருக்காங்க, tamil thalaivas வந்து எக்ஸ்ட்ரீம்லி இம்பேலன்ஸ்டா இருக்காங்க. எப்படி வந்து ஒரு டீம்னால, அதுவும் Pro Kabaddi லீக்ல விளையாடுற ஒரு டீம்னால இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம்லி வந்து இம்பேலன்ஸா இருக்க முடியும் எனக்கு தெரியல. இதுக்கெல்லாம் வந்து tamil thalaivas மேனேஜ்மெண்ட் தான் பதில் சொல்லணும். நீங்க என்னங்க தமிழ் தலைவாஸ்னு பெயரை வச்சுட்டு தமிழ் மக்களை அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்னுலாம் கேட்க தோணுது. ஏன்னா அதாவது எகெயின் நான் வந்து நீங்க எல்லா மேட்ச்லயும் கூட தோத்து போங்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா போராடி தோத்து போங்க, அது வந்து நாங்க வந்து கண்டிப்பா கொண்டாடுவோம். போராட்டம் தான் நாங்க வந்து பார்க்கணும் விளையாட்டுல. போராடி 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 தோத்துட்டு இருந்தா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இது வந்து ஏதோ கபடிக்கும் தமிழ் தலைவாஸ்க்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரில இருக்கு. 7 பாயிண்ட் வித்தியாசத்துல. அதுவும் அந்த டீம்ல பாருங்க, 3 பிரைமரி ரைடர்ஸ் இல்லைங்க, 3 ரைடர் இல்ல. நம்ம டீம்ல எல்லாருமே இருக்காங்க. arjun deshwal இருக்காப்ல, அப்புறம் ஒரு புது ரைடரை கொண்டு வந்தாங்க. நல்ல வேளை அந்த புது ரைடர் கொண்டு வந்தாங்க. அந்த பையன் 4 பாயிண்ட் எடுத்தான், இல்லைன்னா அதுவும் ரொம்ப கஷ்டமா போயிருக்கும். அப்புறம் வந்து சஃபாகி வந்தாரு. ஆனாலும் நம்மளால எதுவுமே பண்ண முடியல. இவ்வளவு நாள் வந்து என்ன சொன்னாங்க, நீங்க வந்து 2 ரைடரை வச்சு விளையாடாதீங்க, 3 ரைடரை வச்சு விளையாடுங்க விளையாடுங்கன்னு. நீங்க இப்ப 3 ரைடரை இறக்குனாங்க. என்ன ஆச்சு? எதுவுமே நடக்கல. ஆக்சுவலா இவ்வளவு நாள் வந்து நிதிஷ் வந்து பயங்கர ஃபார்ம்ல இருந்தாரு. அவர் எத்தனையோ ஹைஃபை எடுத்து பெஸ்ட் டிஃபெண்டரா டாப் ஆஃப் the டேபிள்ல இருக்காரு. நேத்து அவருமே வந்து 2 பாயிண்ட் தான் நினைக்கிறேன். சாகர் வந்து 3 பாயிண்ட். இவ்வளவுதான் டிஃபென்ஸ். அப்போ என்ன நம்ம வந்து டீம் வச்சிருக்கோம்னே எனக்கு தெரியலையே. அதுவும் வந்து ஃபர்ஸ்ட் 10 நிமிஷத்துல நம்ம ஆட்கள் பண்ண பெர்ஃபார்மன்ஸ் அதை தம் அடிச்சு ஒரு இன்னொரு 20 நிமிஷத்துக்கு பண்ணியிருந்தா கூட நம்ம ஜெயிச்சிருக்கலாம். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அவங்க நம்ம 5 பாயிண்ட் எடுக்கிற வரைக்கும் அவங்க 0, அவங்களால ஒரு பாயிண்ட் கூட எடுக்க முடியலங்க. அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. அந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஏதோ dabang delhi வந்து அப்படின்னு ஊதுற மாதிரி ஊத போற மாதிரி இருந்துச்சு. சொல்லுவோம்ல, அப்படி இந்த லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ண போறாங்கிற மாதிரியே இருந்துச்சுங்க. ஆனா அவங்க ஃபேஸ்ல ஒரு டென்ஷனும் இல்ல. நம்ம வந்து அவங்க 5 பாயிண்ட் எடுத்துட்டாங்க, நம்ம பாயிண்ட் எடுக்கல, எந்த டென்ஷனும் இல்ல. அவங்க கூலா இருந்தாங்க. அப்பதான் நான் நினைச்சேன், என்னடா இந்த டீம் இவ்வளவு கூலா இருக்கு, dabang delhi இன்னும் பாயிண்டே எடுக்கல, அப்படி கூலா இருக்காங்களே அப்படின்னு நினைச்சா வச்சாங்க பாரு வேட்டு, சம்பவம் செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அதுவும் வந்து dabang delhi ஆல் அவுட் வேற பண்றோம். அதுவும் ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ்ல நம்ம 13 அவங்க 6ன்னு நினைக்கிறேன். 7 புள்ளி வித்தியாசத்துல நம்ம வந்து லீட் எடுத்தோம். அதுவும் வந்து arjun deshwal ரைட் ரைடா போறாரு, பாயிண்ட் பாயிண்டா எடுக்கிறாரு. ஆனா அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஒரு 15 நிமிஷத்துலயே அவரோட சூப்பர் 10 எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து பாயிண்ட் எடுத்த மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் ஏதோ வந்து அதாவது 15 நிமிஷத்துல எடுத்துட்டாருன்னா மிச்சம் 25 நிமிஷத்துல அவர் வெறும் எடுத்த பாயிண்ட் 2 தான். அதுக்கப்புறம் அப்போ dabang delhi மாதிரி ஒரு டீம் ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ்ல அவங்க பண்ண தவறுல இருந்து எப்படி கம்பேக் கொடுக்குறாங்க, அதுதான் நம்ம லேர்ன் பண்ணணும். கம்பேக், கரெக்டிங் the mistakes, என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணிருக்கோம் அதை கரெக்ஷன், அதுக்குள்ள ரிசல்ட் எடுத்துட்டு போறாங்க. நம்ம மக்கள் ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ்ல நல்லா விளையாண்டாங்க. யோசிச்சு பாருங்க, dabang delhi மாதிரி ஒரு டீமை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ்ல ஒரு ஆல் அவுட் அவங்க தவிர்த்து அதுக்கப்புறம் ஒரு ஆல் அவுட் நிகழ்ந்து நம்ம வந்து அவ்வளவு லீட்ல இருந்தோம். அப்ப நம்ம அதை சரியா தானே பண்ணிருக்கோம், அதையே நம்மளால கண்டினியூஸா பண்ண முடியல. இதுதான் நடந்திருக்கு. அதுவும் arjun deshwal வந்து ஃபசலை வந்து 2-3 தடவை அவுட் ஆக்குனாரு. அதுக்கப்புறம் ஃபசல் வந்து ஒரு கவுண்டர் கொடுத்தாரு பாருங்க. அப்படி arjun deshwal சிங்கிள் ஹேண்டடா எடுத்துட்டு போறாருங்க, பாயிண்ட் எடுத்துட்டு போறாரு. சிங்கிள் ஹேண்டட், யாருமே தேவையில்லை, பேக் ஹோல்டு புடிச்சு தூக்கிட்டு அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. எனக்கு பார்த்தா அந்த சஞ்சய் பல்யானை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. அவர் பாட்டுக்கு ஏதோ ஜெய்ப்பூர் பிங்க் பந்தர்ஸ்ல கோச்சா இருந்தாரு. அந்த டீமை வந்து அடிக்கடி அவர் வந்து பிளே ஆஃப் கொண்டு வந்துருவாரு. அட்லீஸ்ட் டீசெண்டா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவரும் தமிழ் தலைவாஸ்க்கு வந்து அவர் வந்ததுனால அர்ஜுனும் வந்து 2 பேரும் எக்ஸ்போஸ் ஆகி என்ன பண்றேன்னு தெரியாம ரொம்ப ஒரு மோசமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல வேற இவங்க பவனை வேற இன்டிசிப்ளின் வெளியே அனுப்புறீங்க. டேய், எனக்கு அதான் தாங்கவே முடியல. அவரு எனக்கு இன்னுமே எனக்கு புரியலங்க. ஒரு பிளேயரை, அதுவும் வந்து அர்ஜுனா அவார்டு வாங்கின ஒரு பிளேயரை ஒரு கேப்டன் மெட்டீரியலா நீங்க தானே எடுத்துட்டு வரீங்க. நான் என்ன கேக்குறேன், அவர் ஒன்னும் இவ்வளவு வருஷம் அவர் kabbadi விளையாண்டு இருக்கிறாரு, இந்த வருஷம் மட்டும் வித்தியாசமா வராதான் விளையாட போறாரா? அதுல இருந்துதான் ஒரு பிளஸ் மைனஸ்ன்னு விளையாட முடியும், எந்த பிளேயர்னாலும் விளையாட முடியும். ஓகேயா? அப்போ இவ்வளவு வருஷம் நீங்க அவரை கூட இருந்து பார்த்து எவாலுவேட் பண்ணி தான் ஒரு பிளேயரை எடுக்கிறீங்க. எடுத்துட்டு 2-3 மேட்ச்லயே அவர் வந்து இன்டிசிப்ளின் அனுப்பிச்சிங்கன்னா, அதாவது எங்கே நான் சொல்றேன், அவர் உங்களுக்கு பிடிக்கலையா பெஞ்சில் வைங்க, அது உங்களோட ரைட்டு. ஓகேயா? நீங்க டீம் ஃபார்ம் பண்ணி அனுப்புறீங்க, யாரை இறக்கணுங்கிறது கோச்சோட டெசிஷன். ஆனா இன்டிசிப்ளின் வெரி பேட். தான் அதோட ரிசல்ட் தெரியுதே. இப்போ பவன் என்ன பண்ணிட்டு இருப்பாரு? பவன் சிரிச்சிட்டு இருப்பாரா? என்னையாடா நீங்க வந்து இன்டிசிப்ளின் அனுப்பிச்சீங்க, என்னடா நீங்க பெர்ஃபார்ம் பண்றீங்கன்னு நினைச்சிருப்பாரு. தேவையா அதெல்லாம் நம்மளுக்கு? நான் அவர் அனுப்பிச்சிட்டு நாங்க வந்து சூப்பர் டூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா கூட பரவாயில்ல. பாருங்க, இதுல வேற வந்து ஒரு சேனல்ல வந்து போடுறாங்க என்னன்னா, Tamil Thalaivas பிளே ஆஃப் குள்ள போயிட்டாங்க. டேய், Tamil Thalaivas பிளே ஆஃப்லேயே போயிட்டாங்களா? டேய், அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு 12 டீம்ல 11வது 12வது வர போறாங்க. இன்னும் ஒரு மேட்ச் இருக்கு பெங்கால் வாரியர்ஸோட. பெங்கால் வாரியர்ஸ் அது அவங்க இன்னும் பயங்கரமா விளையாடிட்டு இருக்காங்க. நேத்து பட்னா பைரேட்ஸ்க்கும் பெங்கால் வாரியர்ஸ் கடையில மேட்ச்ல நடந்த மேட்ச்ல 50+ ரெண்டு பேரும் அவ்வளவு ஃபைட் பண்றாங்க. தேவாங் வந்து பண்ண கடைசி மிஸ்டேக்னால அவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா வந்து பெங்கால் வாரியர்ஸ் ஜெயிச்சிருப்பாங்க நேத்து. இவ்வளவு நாள் Patna pirates வந்து பாட்டம் ஆஃப் the டேபிள்ல இருந்தாங்க. இப்ப அவங்களே வந்து 2 ஸ்டெப் முன்னாடி போயிட்டாங்க. நம்ம வந்து அப்படியே கீழே வந்துகிட்டே இருக்கோம். நேத்து வந்து 2 தடவை ஆல் அவுட் வர Tamil Thalaivas 2 தடவை அக்செப்டே பண்ணிக்க முடியலங்க. அதாவது ஃபர்ஸ்ட் 10 நிமிஷம் உங்களால ஒரு நல்ல கேம் விளையாட முடியுது. அதுக்கப்புறம் அந்த கேமை உங்களால, அதாவது அந்த 10 நிமிஷம் விளையாண்ட கேம்ல இருந்து, அதாவது அடுத்த எப்பவுமே அதே மாதிரி விளையாட முடியாது. இப்ப நான் அவங்க ஒரு கம்பேக் கொடுக்குறாங்க, அவங்க கரெக்ஷன்ஸை வந்து அவாய்ட் பண்ணிட்டு வரும்போது அதே கேம்ல பண்ண முடியாதுன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு 80% பண்ணியிருந்தா கூட நம்ம வந்து நேத்து வின் பண்ணலன்னா கூட வந்து க்ளோசஸ்ட்ல போயிருக்கலாங்க. மனசே தாங்கல. யோசித்து பாருங்க, 3 எல்லாருமே அதானே கேட்பாங்க, எங்க அவங்கள்ட்ட 3 இம்பார்ட்டன்ட் ரைடரே இல்லைங்க, அவங்க எல்லாரும் அவுட் ஆஃப் the மேட்ல இருக்காங்க. அப்படியுமே நம்மளால ஜெயிக்க முடியலன்னா அப்போ 3 பேர் இருந்திருந்தா, ashu malik இருந்திருந்தா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும்? இதுக்கு ஆக்சுவலா இதுக்கு வந்து நான் என்ன ரிவ்யூ கொடுக்குறதே தெரியல. Again worst performance by Tamil Thalaivas. Arjun தேஸ்வாலுக்கு அந்த மொமெண்டம்ங்கிறது ஒரு மேட்ச்ல 40 நிமிஷமே இருக்கு, தாங்க முடியல. மிஞ்சி போனா ஒரு 10 நிமிஷம் ஃபைட்டிங் ஸ்பிரிட்டோட ஆடுறாரு. ஒண்ணு மொதல் 10 நிமிஷம் இல்லைன்னா கடைசி 10 நிமிஷம், அவ்வளவுதான். ஒரு 40 நிமிஷம் அவர் கேமை விளையாட முடியல. அவரை நம்பி 2 கோடி கொடுத்து எடுத்தது மிகப்பெரிய முட்டாள்தனம். அதுக்கப்புறம் அவரை நம்பி வந்து பவனை வந்து இன்டிசிப்ளின் சொல்லி அனுப்பிச்சது அடுத்த முட்டாள்தனம். ஸோ இதில் கன்க்ளூட் பண்ணோம்னா தமிழ் தலைவாஸ் மேனேஜ்மெண்டோட முட்டாள்தனத்தை நாம நேத்து மேட்ல பார்த்தோம். இதுக்கு மேல எனக்கு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்க தபாங் டெல்லியோட மேட்சை எஸ்பெஷலி எப்படி பாக்குறீங்க? அதுவும் 3 இம்பார்ட்டன்ட் ரைடர்ஸ் இல்லாதப்போ இவ்வளவு மோசமான பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா இந்த டீமை நீங்க என்னன்னு சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.